கிறிஸ்துவுக்குள் பிரியமான தெய்வ பிள்ளைகளே, இந்த நாளுக்கான வேத வார்த்தை சங்கீதம் 16:1. தேவனே என்னை காப்பாற்றும், உம்மை நம்பி இருக்கிறேன். ஆம் பிரியமானவர்களே, யாரெல்லாம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவை நீங்கள் நம்பி நீங்கள் கஷ்டப்படும் பொழுது, வியாதியில் இருக்கும் பொழுது, பிரச்சனைகளில் இருக்கும் போது, போராட்டத்தில் இருக்கும் பொழுது, உங்களுக்கு எல்லாருடைய ஒத்தாசையும் அற்றுப்போன சூழ்நிலையில நீங்கள் உண்மையாய் இயேசு கிறிஸ்துவை நோக்கி, இயேசுவே என்னை காப்பாற்றும், இயேசுவே என்னை குணமாக்கும், இயேசுவே என்னை தப்புவியும் என்று சொல்லி முழு மனதோடு கூட இந்த இயேசுவிடத்துல நீங்கள் ஜெபித்தீர்களானால் நிச்சயமாகவே அந்த இயேசு கிறிஸ்து உண்மையாய் கூப்பிடுகிற உங்கள் கூக்குரலுக்கு பதில் கொடுத்து உங்களை காப்பாற்றுகிற தெய்வம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து என்பதை நீங்கள் நினைவு கொள்ளுங்கள். இயேசுவே என்று சொல்லி கூப்பிடும் பொழுது நிச்சயமாய் உங்களை காப்பாற்றி உங்களை விடுவிக்கிற தெய்வம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்து. கர்த்தர் உங்களை விடுவிப்பாராக. ஆமென். God bless you.